ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த மாதிரி எண்ணெய் கவர் நம்ம வாங்கினோம்னா நம்ம எவ்வளோ தான் புழிஞ்சு எடுத்தாலுமே அதில் எண்ணெய் வந்து அப்படியே நிற்கும். அதை வந்து நம்ம எப்படி இன்றைக்கி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பெருசாக நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா எண்ணெய் நிறைய இருக்கும் அதில். அது கவருனால அப்படியே வந்து அடிக்க உள்ளுக்குள்ளே நமக்கு நல்லா ஒட்டி இருக்கும். இதை வந்து இப்படி எடுத்துகிட்டு நிறைய பேர் வந்து நம்ம வடை எல்லாம் தட்டி யூஸ் பண்ணுவோம். வடை தட்டுறதுக்கு எண்ணெய் பொருள் ஏதாவது வந்து நம்ம தட்டி எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரியும் செய்யலாம். நம்ம இதை செஞ்ச அப்புறமா கூட அதை செய்யலாம். ஏன்னா நமக்கு எப்படியும் எண்ணெய் வந்து ஒட்டி இருக்கும் அதில். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை வச்சுட்டு இதில் நம்ம ஏதாவது எண்ணெயில் பொரித்து குழம்பு செய்கிறதுக்கு வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த பொருளை வந்து இதில் போட்டு இப்படி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணோம்னா அதில் எண்ணெய் நல்லா ஒட்டிக்கும். நான் வந்து முருங்கைக்காய் குழம்பு செய்ய போகிறேன், காரக்குழம்பு. நான் ஃபஸ்ட்டு முருங்கைக்காயை வறுத்து செய்வேன். உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதெல்லாம் குழம்பு செய்யும்போது கண்டி கொஞ்சம் எண்ணெயில் வறுத்து செய்வேன். அதுக்காக தான் இதை வந்து இந்த மாதிரி போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதையே பன்னீர் குழம்பு செய்கிற மாதிரி இருந்தால் கூட நம்ம பன்னீர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கடாயில் வெறுமனாக வறுத்து எடுத்து அதுக்கப்புறம் செய்யலாம். இதுவே நம்ம பன்னீர் வறுக்கணும்னு பார்த்தீங்கன்னா கடாயில் ரொம்ப வந்து அதிகமாக எண்ணெய் தேவைப்படும். பாருங்கள், இந்த மாதிரி கடாயை நான் சூடு பண்ணி வெறுமனாக அப்படியே முருங்கைக்காயை போட்டு வறுத்து எடுத்துக்க போகிறேன். இப்படி செய்கிறதுனால நமக்கு அதிகமாக எண்ணெயும் தேவைப்படாது. ஃபஸ்ட்டு எண்ணெய் போட்டு நிறைய அதிகமாக ஊற்றி பொரிச்சு எடுக்க வேண்டியிருக்காது. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடுறேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். அதே போல் இதை எடுத்து அப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், காரக்குழம்புக்கு எவ்வளோ எண்ணெய் வெங்காயம் தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து கையில் இப்படி நல்லா நசுக்கி நம்ம இப்படி, அதாவது நம்ம உதிர்த்து போட்டுக்கணும். உதிர்த்து போட்டுட்டு அதை அந்த கவரில் வச்சு நம்ம அப்படியே நல்லா அந்த வெங்காயத்தை நல்லா இந்த கவரை வச்சு இப்படி மிக்ஸ் பண்ணோம்னா இதில் முக்கால்வாசி வந்துடும். நமக்கு எண்ணெய் வந்து நல்லா ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வெறும் கடாயில் வந்து ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி இதை நான் கையில் ஃபஸ்ட்டு வெங்காயம் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இதில் போட்டு மிக்ஸ் பண்ண அப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். பொதுவாகவே வெங்காயத்தில் நமக்கு தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை வந்து நம்ம இந்த மாதிரி வெறுமனாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றும் போது நமக்கு கொஞ்சமான எண்ணெயே போதுமாக இருக்கும். இது வந்து எதுக்கு நீங்கள் வந்து யோசிக்கலாம். ஏன்னா நமக்கு அதிகமாக எண்ணெய் சாப்பிட வேண்டி இருக்காது. அதோட கூடவே நம்ம இது வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்கு நம்ம இப்படி ஒரு சில யூஸஸாக பண்ணிக்கலாம். நம்ம சமைக்கும் போதே ஜஸ்ட்டு வந்து அதை பண்ணோம்னா போதும். இதுக்காக நம்ம தனியாக டைம்லாம் எடுத்து பண்ண வேண்டி இருக்காது. இப்போ இதை வந்து நல்லா இப்படி கசக்கிட்டோம்னா இது வந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். இப்போ இதை நான் வெளியே எடுத்துட்ட முருங்கைக்காவை இப்போ அதே கடாயில் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். கொஞ்ச நேரம் வதக்கின அப்புறமா நம்ம இந்த கவரில் இப்போ வந்து நம்ம வடை கூட தட்டி போட்டுக்கலாம். ஏன்னா அதில் வந்து எண்ணெய் வந்து ஒட்டி தான் இருக்குது. நம்ம ஜஸ்ட்டு லைட்டாக தான் இதை வந்து மிக்ஸ் பண்ணோம். இப்போ வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வதக்கின அப்புறமா அதுக்கப்புறம் நமக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினாலே போதும், நமக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடும்.
அந்த காலத்துலலாம் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து வெறும் கடாயில் எண்ணெய் போ எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி வெங்காயத்தை போட்டுருவாங்க. அதை நல்லா வதங்கின அப்புறமா தான் எண்ணெயே ஊற்றுவாங்க. நானுமே பார்த்துருக்கேன், பாட்டியெல்லாம் அந்த மாதிரி தான் சமைப்பாங்க. அப்போ வந்து நமக்கு எண்ணெயும் கொஞ்சமாக சேர்க்க வேண்டியிருக்கும், அதோட ஹெல்த்தியும் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் கொஞ்சமாக ஜஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றினாலே எனக்கு போதுமாக இருக்கும் குழம்பு செய்கிறதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.